வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு பெரிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். என்னன்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் இடையேயான மோதல், அதிமுக பாஜக இடையேயான மோதல், சென்னை பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசினது, இபிஎஸ் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். பாஜக முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டாக பல வருடங்கள் இருந்தவங்க. அவங்க கிட்ட இதை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசினார்ல, அதை பத்தி கேள்வி எழுப்பும்போது தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், மாநில தலைவருக்கு பேசுறதுக்கான அந்த உரிமையெல்லாம் எல்லாம் இருக்கு, ஆனால் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, அரசியல் தலைவர்களை கடுமையாகலாம் விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இதை பத்தி பரவலாக ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, கார்ட்டூன்ல வந்து அரசியல் நிகழ்வுகளை கார்ட்டூன்லேயே வந்து வெளியிடுவார். அப்படி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த பக்கத்து இருந்து அண்ணாமலையை நோக்கி இந்த பக்கத்துல இருந்து கல் வருது, அதை வந்து தமிழிசை அவர்கள் சும்மா வேடிக்கை பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கல், இவங்க எரிஞ்ச கல்லுக்கு பதிலடி இவங்க இந்த சைட்ல இருந்து கொடுக்கும்போது இல்லை இல்லை இது வந்து தப்பு அப்படின்னு தமிழிசை அவர்கள் சொல்ற மாதிரி அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுகவை சேர்ந்தவர்கள் அண்ணாமலை அவர்களை மிக கடுமையாக பல்வேறு தருணங்கள்ல கடுமையாக பேசுறாங்க. அப்பெல்லாம் தமிழிசை அவர்கள் எதுக்காக இப்படி வந்து பேசுறீங்க எங்க மாநில தலைவரை அப்படின்னு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக எப்போதுமே கருத்து வந்து தெரிவிக்கல. அதிமுக தெரிவித்த கருத்துக்கு பதில் கருத்தை வந்து அண்ணாமலை தெரிவிச்சாரு. edappadi palanisamy அவர்கள் என்ன சொன்னாரு, அண்ணாமலை அவர்கள் உழைப்பால இந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசினார்ல, யாரையோ பார்த்து அவங்க கிட்ட பேசி அது மூலமா தான் வந்திருக்காரு, அவருக்கு இந்த பதவிக்கு வந்திருக்காரு, உழைத்து இந்த பதவியில வரல அப்படின்னு இபிஎஸ் பேசினதுக்கு அண்ணாமலை கவுண்டர் வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கு வந்து தமிழிசை அவர்கள் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேசினது தப்பு, தலைவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கணும் கட்சியில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அதை வந்து இந்த கார்ட்டூன் வடிவத்திலையும் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. ரங்கராஜ் பாண்டே அவர்களும் அதை தான் சொல்லியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில தலைவருக்கு தமிழிசை அவர்கள் சப்போர்ட்டா இந்த விவகாரத்தில் நின்றுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ணாமலை ஆக்ஷன் பண்ணல, அண்ணாமலை ரியாக்ஷன் பண்ணாரு. இபிஎஸ் பேசினதுக்கு அண்ணாமலை ரியாக்ஷன் வந்து பண்ணாரு. அப்போ சேலத்தில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்து சேலத்தில் பிரஸ் மீட்ல இபிஎஸ் பேசினதுக்கு சென்னையில் அண்ணாமலை பதிலடி கொடுக்குறாரு. அப்ப ரியாக்ஷன் தானே. இதை வந்து சுட்டி காட்டி அண்ணாமலை அவர்களுக்கு தமிழிசை அவர்கள் சப்போர்ட் வந்து பண்ணியிருக்கணும். பொதுவாக எல்லாரும் அட்வைஸ் பண்ணலாம், இப்படி பேசுங்க, மரியாதை குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் இண்டிவிஜுவலாக வரும்போது ஒவ்வொருத்தங்களும் அட்டாக் பண்ணும்போது இப்போ வந்து என்னைய வந்து ஒருத்தங்க தாக்கி பேசிட்டா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கோவம் வரதானே செய்யும், நான் வந்து பதிலடி கொடுக்க தான் செய்வேன். அது மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் அது மாதிரி தான் நடக்கும். இப்போ தமிழிசை அவர்களே சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, பரட்டை அப்படின்னாலும் இது ஒரிஜினல்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தாங்களே. அப்போ யாரை சொல்ல வராங்க, பரட்டை அப்படின்னாலும் இது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் குறிப்பிடுறாங்க. யாருக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ தமிழிசை அவர்களை தனிப்பட்ட முறையில் ஒருத்தங்க அட்டாக் வந்து பண்ணும்போது அதற்கு கவுண்டர் வந்து ரொம்ப ஆவேசமாக தமிழிசை அவர்கள் கொடுத்தாங்க. அதே மாதிரி தானே அண்ணாமலை அவர்களும் அண்ணாமலைக்கு எதிராக தனிப்பட்ட வகையில் இபிஎஸ் தாக்குதல் வந்து முன்வைக்கும் போது அண்ணாமலை அதற்கு ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாரு.
அண்ணாமலை பேசுனது தப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர எதுக்காக இபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட வகையில் தாக்குதல் நடத்தினாரு அப்படிங்கிறத யாரும் பேச மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்களுடைய ஒரு வீடியோவும் விளக்கமும் சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக கரு நாகராஜன் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாராயணன் திருப்பதி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி ராமநாதபுரம் பாஜக மாவட்ட தலைவர் வந்து தனியாக ஒரு வீடியோ வெளியிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இது மாதிரி நம்ம பார்க்குறோம். தமிழக பாஜக இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவாக இப்போ வாய்ஸ் கொடுக்கறத பார்க்குறோம். முதல் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, மூத்த தலைவர்கள், உதாரணத்துக்கு வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு ஆதரவாக வாய்ஸ் வந்து இப்போ வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி எப்போதுமே ஒரு பிரச்சனை வரும்போது அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இது மாதிரியான மூத்த தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் வாய்ஸ் கொடுக்கறது, தமிழிசை அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், இவங்கெல்லாம் வாய்ஸ் வந்து கொடுத்தா இன்னும் அது அண்ணாமலைக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா வந்து மாறும். ஆனால் எப்போதெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பிரச்சனை வருதோ, திராவிட கட்சிகள் அண்ணாமலையை மிக கடுமையாக தாக்கி பேசுறாங்களோ, இது மாதிரியான மூத்த தலைவர்கள் வாய்ஸே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தமிழக பாஜகவினர் மத்தியில் இருக்கு. ஏன் கோயம்புத்தூர் ரிசல்ட்டுக்கு பிறகு நடு ரோட்ல ஒரு ஆட்டு ஆட்டுடைய கழுத்துல அண்ணாமலையுடைய படத்தை மாட்டி நடு ரோட்ல வந்து வெட்டினாங்க. அதை கண்டித்து கூட தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் வாய்ஸே கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம அப்பவே பேசியிருக்கோம். அப்போ இப்போ நீங்க வந்து அதிமுகல இபிஎஸ்க்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்ச உடனேயே அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே, மூத்த தலைவர்கள் எல்லாமே வரிசையா வந்துட்டாங்க. செல்லூர் ராஜு அவர்களா இருக்கட்டும், கடம்பூர் ராஜு அவர்கள், எல்லாருமே, ஜெயக்குமார் அவர்கள், ஆர் பி உதயகுமார் அவர்கள், இது மாதிரி வரிசையா வத வதன்னு வராங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சா திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு அறிக்கை வந்து பறக்கும். அந்த ஒரு ஒற்றுமை ஏன் வந்து தமிழக பாஜக இல்லை? மூத்த தலைவர்கள் ஏன் வந்து கட்சியுடைய தலைவருக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது? தனிப்பட்ட வகையில உழைத்த அண்ணாமலை அந்த இடத்துக்கு வரல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை, உழைப்பாலெல்லாம் வரல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை. ஐபிஎஸ் படிச்சு அது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் தானே, எல்லாரும் பாஸ் பண்ணிட முடியுமா? ஐபிஎஸ் படித்து பத்து வருஷம் ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்திருக்காரு. அதன் பிறகு பாலிடிக்ஸ்குள்ளே வராரு. அந்த பத்து வருட ஐபிஎஸ் பதவி பணி அப்படிங்கிறதே ஒரு குவாலிஃபிகேஷன் தானே. அப்போது உழைத்த அண்ணாமலை அந்த பொசிஷனுக்கு வரல அப்படிங்கிறது பெரிய வார்த்தை தானே. அப்போது ஒரு மாநில தலைவருக்கு எதிராக ஒரு கருத்துக்கள் வந்து பரவுது அப்படின்னா இது மாதிரி மூத்த தலைவர்களுடைய முதல் டியூட்டி என்னன்னா மாநில தலைவரை ப்ரொடெக்ட் பண்றது. மாநில தலைவருக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறது தான் அவங்களுடைய முதல் கடமையாக இருக்கணும் அப்படின்னு தமிழக பாஜகவினர் எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒருமித்த கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.